Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், உங்கள் விந்தணுவின் சக்தியை அதிகரிக்க இந்த உணவுகளை சாப்பிடுங்க. இன்றைய இளம் ஆண்கள் பெரிதும் கவலை கொள்ளும் ஒரு விஷயம்தான் விந்தணு குறைவாக உற்பத்தி செய்யப்படுவது. உலகில் 90% ஆண்கள் போதிய அளவு விந்தணு உற்பத்தி செய்யப்படாமல் குழந்தையை பெற்றெடுக்க உதவ முடியாமல் கஷ்டப்படுவதாக புதிய ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. இப்படி விந்தணு உற்பத்தி குறைபாடு ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் உண்ணும் உணவுகளில் ஏற்பட்ட மாற்றங்கள்தான். குறிப்பாக இக்கால ஆண்கள் அதிகமாக வெளியிடங்களில் உணவுகளை உட்கொள்வதால் விந்தணு உற்பத்திக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைக்காமல் விந்தணு உற்பத்தி குறைபாடு ஏற்படுவதோடு உற்பத்தி செய்யப்படும் விந்தணுவும் தரமானதாக இருப்பதில்லை. ஆனால் இப்பிரச்சனைக்கு எப்படி உணவுகள் காரணமாக உள்ளதோடு அதேபோல் உணவுகளை கொண்டே இப்பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இங்கு ஆண்களின் விந்தணு உற்பத்தி மற்றும் அதன் தரத்தை அதிகரிக்கும் உணவுப் பொருட்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை அன்றாடம் உட்கொண்டு வந்தால் நிச்சயம் இந்த பிரச்சனைக்கு உடனடி தீர்வு காணலாம். பூண்டு. ஆண்கள் பூண்டு சாப்பிடுவது நல்லது என்று பலர் சொல்வதை கேட்டிருப்பீர்கள். ஏனெனில் பூண்டுகளில் அல்லிசின் என்னும் உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் கலவை உள்ளது. எனவே பூண்டை ஆண்கள் உட்கொள்ளும் போது இனப்பெருக்க உறுப்புகளில் இரத்த ஓட்டம் அதிகரித்து விந்தணு உற்பத்தி அதிகரிப்பதோடு அதன் சக்தியும் உயரும். வால்நட்ஸ். மனித மூளை போன்ற தோற்றத்தை கொண்ட இந்த வால்நட்ஸ் ஆண்களுக்கு மிகவும் நல்லது. வால்நட்ஸில் ஆண்களின் விந்தணு உற்பத்தி மற்றும் தரத்தை அதிகரிக்கும் அர்ஜினைன் வளமாக நிறைந்துள்ளது. மேலும் இதில் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்கும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடும் உள்ளது. முட்டை. முட்டையில் இனப்பெருக்க உறுப்புகளில் அதிக திசுக்கள் அழிவதை தடுக்கும் வைட்டமின் இ சத்து ஏராளமாக நிறைந்துள்ளது. எனவே ஆண்கள் தினமும் குறைந்தது ஒரு முட்டையை உட்கொண்டு வந்தால் இனப்பெருக்க உறுப்புகளில் உள்ள திசுக்கள் அழிவதை தடுத்து விந்தணுவின் எண்ணிக்கையை உயர்த்தலாம்.
மாதுளை. ஆண்கள் தினமும் மாதுளை அல்லது மாதுளை மில்க் ஷேக்கை குடித்து வருவது நல்லது. இதற்கு மாதுளையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் விந்தணுக்கள் பாதிக்கப்படுவதை தடுத்து நல்ல பாதுகாப்பு வழங்கும். மேலும் மாதுளை விந்தணுவின் தரத்தையும் அதிகரிக்கும். வாழைப்பழம். வாழைப்பழத்தில் புரோமிலைன் வளமாக உள்ளது. இந்த நொதி செக்ஸ் ஹார்மோன்களை கட்டுப்படுத்தும். மேலும் இதில் வைட்டமின் ஏ, B1 மற்றும் சி அடங்கியுள்ளது. இந்த வைட்டமின்கள் விந்தணு உற்பத்திக்கும் உடலின் ஸ்டெமினாவை நீண்ட நேரம் தக்க வைக்கவும் உதவும். Dark chocolate. Dark சாக்லேட்டில் உள்ள அர்ஜினைன் என்னும் பொருள் விந்தணுவின் அளவு மற்றும் தரத்தை அதிகரிக்கும். எனவே நீங்கள் படுக்கையில் சிறப்பாக செயல்பட நினைத்தால் டார்க் சாக்லேட்டை உண்டு வாருங்கள். கடல் சிப்பி. கடல் சிப்பியில் ஜிங்க் அதிகம் உள்ளது. ஆண்களின் உடலில் டெஸ்டோஸ்டிரோன் அளவையும் விந்தணுவின் உற்பத்தியும் அதிகரிப்பதில் ஜிங்க் சத்து மிகவும் முக்கியமாக பங்கினை வகிக்கிறது. எனவே விந்தணு குறைபாடு உள்ள ஆண்கள் கடல் சிப்பியை தொடர்ந்து உணவில் சேர்த்து வர உடலில் டெஸ்டோஸ்டிரோன் அளவு அதிகரித்து விந்தணுக்கள் பாலுணர்ச்சி மற்றும் உடலின் ஆற்றல் அதிகரிக்கும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், உங்கள் விந்தணுவின் சக்தியை அதிகரிக்க இந்த உணவுகளை சாப்பிடுங்க. மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.